வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mazagon Dock Shipbuilders. இவங்க நமக்கு வந்து ஒரு பப்ளிக் செக்டார் கம்பெனி தான். இவங்க நவரத்னா ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ships variety of ships ships வந்து அவங்க மே இதுவும் பண்ணுறாங்க, ரிப்பேர் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் ரிப்பேர்ஸ் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா என்னென்ன வெரைட்டினாக்க destroyed missile boats, cargo ships, passenger ships, அப்புறம் ஃபிஷிங் ட்ராவலர்ஸ் இருக்குது. அது டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ரெண்டுத்துக்குமே இவங்க வந்து ரெண்டு கிளைண்ட்டுக்குமே அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்தியன் டிஃபென்ஸ் செக்டாருக்கும் இந்தியன் நேவி அண்ட் கோஸ்டல் கார்டுக்கும் இவங்க வந்து நல்ல அதுதான் ப்ரைமரியாக அவங்க நிறைய செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்க. ப்ரிடாமினன்ட்லி, ப்ரைமரியில் ப்ரிடாமினன்ட்லி அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்ன்னு பார்க்கும்போது எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பெக் டிடிஎம்னு பார்த்து பார்க்கும்போது மைனஸில் இருக்குது, மைனஸ் ஃபோர் பாயிண்ட் எயிட்னு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறதுக்கான ஒரு ஷார்ட் ஆஃப் இன் ஒரு டைப் ஆஃப் இண்டிகேஷன் தான். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது முப்பத்தி எட்டு. அதே மாதிரி NIFTY யோட ரிலேட்டிவ் ரிட்டர்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் போன வருஷம் பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக போன வருஷம் கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் ஒன்று ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதினொன்னுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இவங்களுடைய மூமெண்ட்டில் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் நம்ம பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஒம்பது, இப்போ பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே தான் இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இந்த வாரம் வந்து பார்த்தோம்னா ஒரு கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து பிரேக் பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவன் இன்னும் பிரேக் பாயிண்ட்டு கீழே தான் இருக்கிறதுனால இந்த கரெக்டிவ் ட்ரெண்டு சப்சிக்வெண்ட்டாக லீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எஸ் ஒன் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, எஸ் டூ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி பதினாறு. ஸோ இப்போ இவங்களுக்கு இன்னும் சப்சிக்வெண்ட்டாக நம்மளே வெசல்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்போ அந்த வெசல்ஸோடைய ஆர்டர்லாம் இவங்களுக்கு நிறைய கிடைக்குது. பார்ப்போம் இவங்களுடைய சப்சிக்வெண்ட் க்ரோத் ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ திருப்பி ஒரு தடவை இது வந்து சப்போர்ட் ப்ரைஸை ரீகால் பண்ணிடுவோம். பிரேக் பாயிண்ட் இரநூத்தி சாரி பிரேக் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஒம்பது, எஸ் ஒன் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, எஸ் டூ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி பதினாறு. பிரேக் பாயிண்ட் உடச்சி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் மூணாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து மூணாயிரத்தி முந்நூறு, ஆர் டூ நாலாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு, ஆர் த்ரீ நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆர் த்ரீ நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ இப்போ இது வந்து இவங்களுக்கு இப்படி இருக்குது. ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக உங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம வந்து வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறோம். வீக்லி டைம் ஃப்ரேமில் இப்போ ஆர்எஸ்ஐங்கிறது பாட்டம் லைனை டச் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குது. இது சஸ்டெயின் ஆக போதா, இல்லாட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் க்ரோத் ஆகிட்டு திருப்பி இறங்க போதா, இல்லாட்டி ஃபுல் லென்த்து டாப் சைடுக்கு வருதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதையும் வாட்ச் பண்ணிக்கிறது நமக்கு நல்லது தான். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.